பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. பார்ட் 1ல் வந்து நான் வந்து பாவ செடியோட வளர்ப்பு இதெல்லாமே பற்றி பார்த்தோம். இப்போ பார்ட் 2 அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து காய் எல்லாமே ஓரளவுக்கு விளைஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ லாங்காகவும் இருக்குது. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவை சாப்பிட்றதுனால என்ன யூசஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வயிற்றுக்குள்ளே வந்து இந்த கீர்பூச்சி இருக்கு இல்லையா, நாக்குப்பூச்சி, அந்த மாதிரி சின்ன சின்ன புழு வைக்கும் இல்லையா, குழந்தைங்க வந்து மோஷன் கரெக்டாக போகலை அப்படின்னா அது வந்து புழுவோடு வரும். அந்த மாதிரி புழுவெல்லாம் உள்ளே இருக்கிறத வந்து தவிர்க்கிறது இந்த பாகற்காய் தான். இது வந்து பாகற்காய் வாரத்தில் ஒரு நாள், வாரத்தில் ஒரு முறை அல்லது 2 முறை எடுத்துக்கிறச்ச உங்களுக்கு வந்து அந்த புழுக்கள் எல்லாமே டெத் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வயிறு வலிக்கிறது, கீரி பூச்சி இருக்கிறது, இது எல்லாமே க்ளீன் பண்ணுறது தான் இதை பாகற்காயோட வேலையே. அந்த ஒரு ஸ்பெஷலுக்காகவே நம்ம வந்து இந்த வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செடியில் வந்து எவ்வளோ நல்லா அறுவடை பண்ணுற ஸ்டேஜுக்கு நிறைய காய்கறிகள் வச்சுருக்குது. இப்போ இந்த காய்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காயை விட ஒரு காய் அவ்வளோ ஆசையாக இருக்குது பார்க்க பார்க்கவே. பாருங்கள், பொரிக்கவும் டக்கு டக்குன்னு அவ்வளோ நல்லாயிருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம செடி வச்சு அதில் பறித்து அதில் சமைச்சு சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அதை வந்து நீங்கள் வந்து நீங்களாக ஒரு செடி ஒரு விதைய வச்சு அந்த விதையிலிருந்து செடி வளர்த்தி அந்த செடியிலேருந்து பூ பூத்து காய் வர வரைக்கும் அதை வெயிட் பண்ணி பார்த்து டெய்லியும் தண்ணி விட்டு அந்த காயை வந்து நீங்கள் பறித்து சமைக்கும்போது ஒரு இம்மி அளவு கூட வேஸ்டேஜ் ஆகாமல் நீங்கள் சமைக்கணும்னு தோணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்கானிக் அப்படிங்கிறது எல்லாருமே விரும்புவோம். நம்ம விரும்புகிறோம் அப்படிங்கிறத விட நம்ம குழந்தைங்களுக்கு அதை கொடுக்கணும்னு நம்ம விரும்புவோம். ஆனால் விவசாயிங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாயிகள் எல்லாமே வர்ற செடியில் வர முதல் காய் வந்து விதைக்கு தான் விடுவாங்க. அதை மாதிரி தான் நானும் விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு காய் தான் அந்த ஃப்ரூட்டாக இருக்கிறது. இப்போ வந்து நல்லா ஃப்ரூட் ஆகி பழம் ஆகி அது வந்து வெடித்து விதை விழும்போது தான் அது வந்து ஒரிஜினலாக நல்ல விதையாக இருக்கும். உங்களுக்கு அடுத்த விதைப்புக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதை எடுத்து நீங்கள் காய வச்சு மண்ணில் வச்சிங்க அப்படின்னா செடி நல்லா ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி செடி நல்லா விதை வந்து நல்ல ஷீடாக இருக்கிறதுனால உங்களுக்கு உற்பத்தி அதிகமாக கொடுக்கும். அதனோட ஸ்பெஷலுக்காகத்தான் அதை வந்து நல்லா பழுக்க விடுறது செடியில். இப்போ பாருங்கள், காய் எல்லாமே பறிச்சிட்ருக்கிற பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரே டைமில் 2 கிலோவுக்கு பக்கம் நமக்கு வெஜிடபிள்ஸ் கிடச்சிது பாருங்கள்.
எவ்வளோ நல்லா இருக்குது, க்ளீனாக இருக்குது. அதே சமயம் இதை நான் மண்ணில் வைக்கவே இல்லை. இது மண் படுறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் கழுவவே வேண்டியதில்லை, அந்தளவுக்கு க்ளீனாக இருக்கும். இதை பறித்து அப்படியே நம்ம கூடையில் வைக்கிறதுனால உங்களுக்கு வந்து எங்கேயுமே மண்ணில் வைக்க வாய்ப்போ எதுவுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ காய்கறின்னு பாருங்கள். பாவக்காய் எத்தனை இருக்குது, 2 கிலோவுக்கு பக்கம் வந்துருச்சு. எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது எனக்கு. பாருங்கள், அது சேர், பிளாஸ்டிக் சேர் உடஞ்சதில் தான் வச்சுருக்கேன், கீழே கூட வைக்கலை. இதை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம அடுப்புக்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால் மண் விழ வாய்ப்பே இல்லை. அதே சமயம் உங்களுக்கு மருந்தடிக்கவோ பொடி மருந்து தூவுறதோ மருந்து தெளிக்கிறதோ எதுவுமே கிடையாது. ஒரிஜினலாக ஆர்கானிக்குங்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம சமைச்சு ஒரு வீடியோ போடுறோம் நிச்சயமாக. பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்கிறதுனால அதில் கொஞ்சோண்டு வேஸ்ட்டு ஆகாமல் அந்த கொஞ்சோண்டை மட்டும் எடுத்துகிட்டு மிச்சமெல்லாம் அந்த பழுத்ததுனால அதை விட்டுட்டேன். பாருங்கள், இந்த பாகற்காயில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாம், சுகர் கண்ட்ரோல் ஆகும். பார்த்தீங்கன்னா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், புளிக்குழம்பு வைக்கலாம், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் அதை சிப்ஸ் கூட போட்டுக்கலாம். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ காய்கறி எடுத்திருக்கோம். அதே மாதிரி நீங்களும் வந்து ஆர்கானிக் பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து எவ்வளோ விளைச்சல் வந்தது அப்படிங்கிறத என்னோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்களும் பாகற்காய் செடி வச்சு வீடியோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பளபளபளன்னு இருக்குது காய்கறிங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எத்தனையோ மனக்கசப்புகள் இருக்கிறச்ச இந்த கசக்கிற பாவக்காய் வந்து லைஃப்பில் இனிக்கட்டும். Thank you for வாட்சிங்.